வணக்கம். லேபிள் சீரீஸை ரொம்ப வெற்றிகரமாக ஆக்கின மக்களுக்கு ரொம்ப thanks. And மெயினாக அந்த படத்தில், இந்த சீரீஸில் ஒர்க் பண்ண cameraman Dinesh and editor, music director Sam CS and all technicians எல்லாருமே, and co director, assistant directors and assistant cameraman and எல்லா துறையிலும் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு மெயினாக டைரக்டர் அருண்ராஜ் காமராஜ், அவர் தான் இந்த ஒரு பிரபாகர்ன்ற ஒரு ரோலை க்ரியேட் பண்ணார். ஸோ ரொம்ப அழகாக அதை க்ரியேட் பண்ணி அதை அழகாக வடிவமைச்சு அது ஏன் மூலியமாக மக்களுக்கு காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thank you brother. And press and எல்லா யூடியூப் சேனல்ஸ், எல்லா ரிவ்யூஸ் எல்லாருமே ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணி ரொம்ப பெருசாக லேபிளை பற்றி பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, முத்தமிழ் படைப்பகமுக்கும் நன்றி. அண்ட் ஹாட்ஸ்டார், டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் இந்த அளவுக்கு என்னோடய படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி அதை மக்கள் மத்தியில் போய் ரொம்ப எப்படி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்த ஹாட்ஸ்டாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. And என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. எல்லாருமே பார்த்து ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்குமே என்னோடய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.